நல்ல மனமுடையவர்கள் எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம் எங்க கட்சிக்கு அவங்க கட்சிக்கு என்ன சம்பதம் நீங்க போய் நீங்க கேட்க வேண்டிய கேள்விக்கு போய் கேளுங்க எங்களுடைய எங்களுடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேளுங்க தேவையில்லா கேள்வி கேட்க வேண்டாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கலைஞர் கலந்து பேசி முடிவு அறிவித்துவோம் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தின் சார்பாக

தேவையில்லா கேள்வி கேட்க வேண்டாம் அதான் சொல்றனே எங்கு சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க பதில் சொல்கிறேன் மற்ற சம்மந்தப்பட்ட கேள்வியே யார் சம்மந்தப்பட்டவர்களோ அவயில போய் கேளுங்க சசிகலாவும் சசிகலாவு ஓபன் பண்ணி தான் வணக்குவாங்கன்னு சொல்லி ஓபிஸ் ஆதரவாளர் ஆதரவாரம் குடுங்கனு அது நீங்க இதெல்லாம் அவர்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்னை கேட்டேன் என்ன திரு ஓபிஎஸ் போய் பார்த்து கேளுங்க மற்றவர்கள் பார்த்து கேளுங்க உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்களே அதுக்கு என்ன பதில் கேளுங்க அவர்கள் உறுதி பதில் அவை கொடுப்பாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரடி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்குறோம் அதற்காக நல்ல மனமுடையவர்கள் எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்து கொள்வோம் அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும் ஏற்கனவே அங்கேயே சொல்லிருந்தேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கலை நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தின் சார்பாக பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் இந்த விழாவில் நான் கலந்து கொண்டேன்

திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் கருவணும் அதற்காக நல்ல மனமுடையவர்கள் எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்து கொள்வோம் அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும் ஏற்கனவே அங்கேயே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கலை நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கணும்